Hello friends, welcome to my channel. இன்றைக்கி thattai recipe எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்காக நான் அரிசி மாவு எடுத்துக்கிறேன். இதில் தட்டி வச்சுருக்க பூண்டு சேர்த்துக்கலாம், மஞ்சத்தூள், மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன், பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம், சமையல் சோடா கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ 2 ஸ்பூன் ஃபுல்லாக உப்பு சேர்த்துக்கிறேன். இதில் ஊற வச்சு எடுத்துருக்க சிறுபருப்பையும் சேர்த்து ஃபஸ்ட்டு கரண்டி வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இதையும் கரண்டி வச்சு ஒரு தடவை கிளறி விட்டுக்கோங்க. இப்போது சூடு பண்ணி வச்சுருக்க எண்ணெயும் இது கூட சேர்த்து கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை கையை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி நம்ம இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இது வந்து நான் 2 பேட்சாக பிரித்து வச்சுருக்கேன். இப்போ இதை ஒவ்வொரு உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ பூரி ப்ரெஸ் பண்ணுறதை வச்சு நான் இதில் கவரை வச்சுட்டு நடுவில் உருண்டையை வச்சு இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். பாருங்கள், இதே மாதிரி ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கோங்க எல்லா உருண்டைகளையும். இப்போ ஆயில் வந்து நல்லா சூடானதும் இதில் வந்து நம்ம ஒவ்வொரு தட்டைகளாக ரெடி பண்ணி ஆயிலில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பக்கம் வெந்ததும் இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கிறேன். இதில் வந்து நீங்கள் மிளகாத்தூள் பதிலாக மிளகாய் வந்து மிக்சியில் அரைச்சிட்டும் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ 2 பக்கமும் வெந்துடுச்சு. நான் வந்து இதை பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். இதே மாதிரி மற்ற தட்டைகளையும் ஆயிலில் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், சுவையான thattai ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you.